அவஸ்தையாயிருக்கிற ஆத்துமங்களுக்காக செய்யத்தகும் சுகிர்த ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். கருணாம்பர இயேசுவே, ஆத்துமங்களை நேசிக்கிறவரே, தேவரீருடைய திவ்ய இருதயமானது பூங்காவனத்திலும் சிலுவையிலும் பட்ட மரண அவஸ்தையையும் தேவரீருடைய மாசில்லாத திருத்தாயானவள் அனுபவித்த வியாகுலங்களையும் பார்த்து இன்று தானே பூமியெங்கும் அவஸ்தையாய் கிடந்து சாகப்போகிற பாவிகளை தேவரீருடைய திரு இரத்தத்தினாலே சுத்திகரித்தருளும். மரண அவஸ்தைப்பட்ட இயேசுநாதருடைய திவ்ய இருதயமே, இன்று மரிக்கிறவர்களின் பேரில் இரக்கமாயிரும். ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.